ராகுல் காந்தியின் ஆதரவால் ராம்செட் மோச்சி பிராண்டை தொடங்குகிறார் சுல்தான்பூரை சேர்ந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி. உத்தரப்பிரதேசத்தின் சுல்தான்பூரை சேர்ந்த அறுபது வயதான செருப்பு தைக்கும் தொழிலாளி ராம்செட் கடந்த மாதம் டெல்லி ஜன்பாத்தில் உள்ள சோனியா காந்தியின் இல்லத்திற்கே சென்று சோனியா காந்தி மற்றும் பிரியங்கா காந்திக்கு தனது கைகளால் செய்யப்பட்ட செருப்புகளை பரிசாக வழங்கினார். இவரது செருப்பு வடிவமைப்பு திறனைக் கண்டு ஆச்சரியமடைந்த ராகுல் காந்தி அவரது தயாரிப்புகளை பிராண்டாக மாற்றக்கூடிய வகையில் மும்பையைச் சேர்ந்த வடிவமைப்பு கலைஞர் சுதீர் ராஜ்பாரிடம் ராம்சேட்டை விமானம் மூலம் அழைத்துச் சென்றுள்ளார். சமர் ஸ்டுடியோவிலிருந்து உத்வேகம் பெற்ற ராம்சேட் ராஜ்பாரின் தொழில் வணிகம் மற்றும் புதுமையான வடிவமைப்புகளால் ஈர்க்கப்பட்டார். மேலும் இந்த பயணம் இயந்திர அடிப்படையிலான வடிவமைப்புகளை அறிந்து கொள்ள அவருக்கு உதவிகரமாக இருந்தது. ராகுல் காந்தியின் இந்த செயல் அவரை செருப்பு தைக்கும் தொழிலாளி என்ற நிலையில் இருந்து தொழில் முனைவோராக மாற்றியிருக்கின்றது. இதன் மூலம் அவர் ராம்சேட் மோச்சி என்ற தனது சொந்த பிராண்டை தொடங்கி தனது மகனையும் சேர்த்து இரண்டு மூன்று பணியாளர்களுடன் ஒரு வடிவமைப்பு இயந்திரத்தை வைத்து நிறுவனத்தை தொடங்கியுள்ளார் ராம்சேட். ராகுல் காந்தியின் இந்த உதவி நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.